இன்றைய நிகழ்ச்சி தமிழ் தேசிய பேரியக்கம் தலைவர் திரு மணியரசு வந்துள்ளார். அவர் அன்புடன் வருகிறார்.
பார்த்தா அடிக்கணும் போல இருக்கியா?
அத்தனை எப்படி ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு.
யாரெல்லாம் தமிழர்கள்?
இந்த தமிழ்நாட்டுல தாங்க இப்படி கேட்கிற கேள்வி, யார் தமிழர்னு. தமிழ் மண்ணில்
நீங்க போல ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்தாங்க. ஊசி போட்டு கொண்டு கடலில் போட்டாங்க. தமிழர்கள்லாம் ஒன்றுபட்டு ஒற்றுமையா இருக்கிறாங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய கட்சியில் அரசியல் கட்சிகள் வந்த பிறகு அவங்களுக்குள்ள பிளவு உருவாக்கி வேறுபடுத்தி அவங்களை வேதனைப்படுத்துறாங்க.
சின்ன புள்ள கொஞ்சம் பாரு.
சார் வடகரி நல்லா இருக்கு. சரியான கேப் மாதிரிடா.
இந்த லட்சணத்துல நான் அவனை கெடுத்து விட்டடா.
பிரச்சனை என்னன்னா, தமிழகத்தை தமிழன் தான் ஆள வேண்டும், தமிழ் பேசக்கூடிய மட்டும் சீமான் சொல்றாரு.
யார் சொல்றாங்க? ஏன் அந்த குரல் இங்க வருது? தமிழ் இனத்தில் பிறந்தவர்களை விட வேற்று மொழிக்காரர்கள் தான் இங்க முதலமைச்சர் அதிகமா வந்திருக்காங்க.
வாழ்ந்தாங்க.
அது பிரச்சனை இல்லைங்க. மற்றவங்க தமிழ் வாழலையா?
என்ன பார்த்து நீ தமிழ் இல்லைன்னு சொன்னா எனக்கு கோவம் வராதா? எனக்கு
நல்லா கோவப்படுங்க, நல்லா கோவப்படுங்க, என்ன செய்யணுமோ செய்யுங்க.
என்ன செய்யலன்னு சொல்லுங்க.
இல்ல, தமிழனுடைய இனத்து பேரையே மாத்தி சொல்ற ஒரு ஆக்கா ஒரு கட்சி எப்படிங்க ஏத்துக்க முடியும்?
முதலாளி மூஞ்சி மோரையும் பாரு.
திராவிடம் சொல்றாங்க ஒரு சொல்லாடை வைத்து நீங்க பிரிவினை ஏற்படுத்துறீங்க.
ஆமா, இந்த இந்த பேச்செல்லாம் நீங்க வந்து திமுக மேடையில பேசணும். அவங்களுக்கு நல்லா இப்ப உங்க மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடைக்கல.
என் வாழ்க்கையில இப்படி ஒரு அசிங்கத்தை நான் பார்த்தேன். வெளியில சொன்னா கேட்க சொல்லாதெல்லாம் மானக்கேடு.
இதெல்லாம் திமுக பிரச்சாரம் இது. அதெல்லாம் நீங்க திமுக மேடையில வேணா நல்லா சிறப்பா பயன் இருக்கும். எங்கள்கிட்ட பேசி என்ன பயன் இது?
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா?
ஜாதி கட்சி ஏன் உருவாக்கிச்சு?
ஏன் உருவாச்சு? ஏன் என்ன நோக்கம்?
நோக்கம் என்ன? அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் செய்யணும்.
அப்புறம் சமுதாய மக்களுக்கு அந்த- அந்த ஜாதிக்கு நன்மை சேர்த்து திராவிட கட்சி கிடையாது.
நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
அவங்க அவங்க அதாவது அதானே அர்த்தம். அந்த ஜாதிக்காரன் அந்த ஜாதிக்காரன் போராட்டம் தான் அவனுக்கு கிடைக்கும் நீதி.
அங்கீகாரம் கிடைக்கிற ஒரு கட்சி உருவாக்குறாங்க.
உங்க நீதிக்கு உங்க திமுக வால கிடைக்காது.
இப்படி நான் கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதா.